ஹாய் நண்பர்களே, இங்கே பாருங்கள். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ரோட்டில் வந்து பெரிய ஒரு வண்டி வந்து தீ பிடிச்சி எரிஞ்சிருக்கு. அதுதான் பாருங்கள், மக்கள் எல்லாம் அதை பார்த்துட்டு ஓடுறாங்க. இது எந்த இடம்னா திருச்சி டு சென்னை பைபாஸ், தேசிய நெடுஞ்சாலை பைபாஸ் ரோட்டில் அங்கே ஒரு கோவில் இருக்குது. முனீஸ்வரன், கரடி முனீஸ்வரன் கோவில்னு ஒன்று இருக்குது அங்கே. அங்கே தான் வந்து நான் அங்கே டீ கடை எல்லாமே இருக்குது. நிறைய பேர் வந்து அங்கே வந்து அதிகமாக கார் பார்க்கிங் ஃபுல்லாக அங்கே தான் நிப்பாட்டி வந்து டீ குடிப்பாங்க, டிஃபன் சாப்பிட்றவங்களாம் சாப்பிடுவாங்க. இவங்க என்னன்னா ஐயப்ப பக்தர்களாட்டுக்கு இவங்க வந்து பஸ்ஸில் வந்திருக்காங்க. பஸ்ஸில் வரும்போது சமைக்கணும்னு நினச்சி இந்த பக்கம் வந்து வண்டி ஓரம் கட்டியிருக்காங்க. ஓரம் கட்டிட்டு சமைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. சமைச்சிட்டே இருக்கும்போது சிலிண்டர் வந்து கேஸ் வந்து கசிவு ஏற்பட்டிருக்கு. கசிவு ஏற்பட்டதால் பாருங்கள், பஸ்ஸு வந்து தீ பிடிச்சிருச்சு. எப்படி எரியுது பாருங்கள். தீயை அணைக்கவே முடியல. தீயணைப்பு துறைய துறையினர் எல்லோரும் வந்துட்டாங்க அந்த இடத்துக்கு. வந்து பாருங்கள், ரொம்ப நேரமாக போராடிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த தீயை அணைக்கவே முடியலை. பாருங்கள், பஸ்ஸு எப்படி எரிஞ்சு புகையை பாருங்கள் எப்படி வருது பாருங்கள். அதில் வேறு சிலிண்டர் வேறு அங்கே இருக்கிறதால எல்லாம் கிட்ட போகிறதுக்கு பயந்துக்கிட்டு எல்லாம் கொஞ்சம் தூரமாகவே நிற்கிறாங்க. யாரும் கிட்ட போகாதீங்க போகாதீங்கன்னு சொல்லி தூரத்துலேருந்தே வந்து தண்ணியெல்லாம் பாருங்கள், வாட்டர்லாம் அடிச்சிட்ருக்காங்க. யாராலையும் கிட்ட போக முடியலை. ரோட்டில் வர வண்டி எல்லாமே, பைபாஸில் வர வண்டி எல்லாம் ஃபுல்லாக எல்லாத்தையுமே ஸ்டாப் பண்ணிட்டாங்க. நிப்பாட்டிட்டு அங்கே ரொம்ப நேரமாக ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஆனால் ஒன்றும் பண்ண முடியலை. நம்ம தலைவர் பாருங்கள், இங்கே ஒரு இந்த சட்டை போட்டு நிற்கிறாரு பாருங்கள். இது வந்து எங்கே நடந்தால் நம்ம பட்டறை இருக்குது. நம்ம நம்ம பட்டறைக்கு பக்கத்துலேயே இந்த ஆக்சிடென்ட் நடந்திருக்கு பாருங்கள். ரொம்ப நேரமாக தண்ணியெல்லாம் தூரமாக நின்று அடிச்சிட்ருக்காங்க பாருங்கள். ஆனால் ஒன்றும் பண்ண முடியல, தீ அணைக்கவே முடியல. பஸ்ஸு ஃபுல்லாக எரிஞ்சிடுச்சு. பக்தர்களுக்கு யாருக்கும் ஒன்றும் ஆகலை, எல்லோரும் தப்பிச்சிட்டாங்க. பஸ் பக்கத்துலேயே வச்சு சமைச்சிருப்பாங்களாட்டுக்கு. திடீர்னு வந்து இந்த வந்து கசிவு ஏற்பட்டிருக்கு. அதனால வந்து இந்த பாருங்கள் தீ பிடிச்சி பாருங்கள் எப்படி எரியுது பாருங்கள். இங்கே தான் வந்து போலீஸ் குவார்ட்டர்ஸ் போகிற வழி. இது வந்து பக்கத்தில் வந்து இந்த கரடி முனீஸ்வரன் கோவில் இருக்கும்.
அங்கே வந்து எப்பயுமே வந்து சமைக்கிறவங்க, இந்த ரெஸ்ட் எடுக்கிறவங்களாம் அந்த இடத்துல வந்து எல்லோரும் வண்டியை பார்க் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் உக்காருவாங்க. அங்கே கொஞ்சம் வந்து அந்த ரோட்டில் பைபாஸில் வந்து இடம் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். இந்த இடம் சென்டராக இந்த இடம் வந்து கரெக்டாக எங்கன்னா தண்ணீர் பந்தல் சொல்லுவாங்க. பெரம்பலூர் சொல்லிவிட்டு பைபாஸ் ரோட்டில் வந்து தண்ணீர் பந்தல் சொல்லுவாங்க. அந்த இடத்துல தான் தண்ணீர் பந்தல் கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடியே போகிற மாதிரி அந்த இடம். அந்த இடத்துல தான் இப்போ இந்த இது நடந்திருக்கு. பாருங்கள், பஸ்ஸு ஃபுல்லாக எரிஞ்சிருச்சு. எவ்வளவோ போராடி போராடி பார்க்குறாங்க, ஒன்றுமே பண்ண முடியலை. பாருங்கள், எவ்வளோ பேர் வந்துட்டாங்க அந்த இடத்துல. யாருமே வந்து கிட்ட போகலை, எல்லோருமே தள்ளி தள்ளி தான் நின்றுட்டுருக்காங்க. ஏன்னா அதில் வேறு சவுண்டு வேறு ஒன்று வந்துகிட்டே இருக்குது. ரொம்ப நேரமாக ஒரு மாதிரி வெடிக்கிற மாதிரி சவுண்டு கேட்டுகிட்டே இருக்குதுங்களாம். அதனால் சிலிண்டர் இருக்கிறதால வந்து பயந்துக்கிட்டு யாருமே வந்து பக்கத்திலே போகலைங்க. இந்த இது எப்போ நடந்ததுன்னா இப்போ தான், இன்றைக்கி தான் நடந்தது. அதை தான் உங்களுக்கு வீடியோவாக எடுத்து நான் போட்டிருக்கேன், சரிங்களா? நல்ல வேளைக்கு பக்தர்கள் யாருக்கும் ஒன்றுமே ஆகலைங்க, ஒன்றுமே ஆகலைங்க. தப்பிச்சிட்டாங்க, அவங்களாம் தப்பிச்சிட்டாங்க. வண்டி மட்டும்தான் இப்போ ரொம்ப ஃபுல்லாக எரிஞ்சிருச்சு, எல்லாமே தூரம் போயிட்டாங்க. சரிங்க நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே, பாய் நண்பர்களே.